பல பேர் இன்னைக்கு கம்பெனி உள்ள பயந்துட்டு இருக்காங்க. எட்நூறு ரூபாய் ப்ரொடக்ஷன் ஓட்ட முடியல, எங்களுக்கு காது வந்திருக்கு. பயப்படட்டும், ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. அது ஒரு நாள் பலிக்கலாம், ரெண்டு நாள் பலிக்கலாம், தொடர்ச்சியா பலிக்க முடியாது. தொழிலாளி வர்க்கத்தை எதிர்த்து நின்றவன் எவனும் ஜெயிச்சதில்லை என்பதுதான் வரலாறு. வென்றுவிடுவார்கள். இது தொழிலாளி வர்க்கம். ஒருவர் இப்படி போனார், ரெண்டு பேர் வரலாம். ஆனால் என்றைக்கும் தொழிலாளி விழும், ஆனால் எழுந்து நிற்கும். சாம்சங்குடைய போராட்டம் தென்கொரியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் அது பேசும் பேசும் என்பதுதான் நாங்கள் சொல்லிக் கொள்ள வந்தது. நீங்கள் ஒற்றுமையா இருங்கள்.
நடந்து கொண்டே இருந்த காரணத்தால் தான் இந்த போராட்டம் வந்தது என்பது நமக்கு தெரியும். வேலை நிறுத்தத்தை கூட அப்படித்தான் அவர்கள் தடுக்க முயற்சி நினைத்தார்கள், தடை செய்ய ஆசைப்பட்டார்கள். ஆனால் அந்த கனவு நனவாகவில்லை. சில நூறு பேர் தான் பங்கேற்பார்கள் என்று நிர்வாகம் நினைத்த அந்த கனவுக்கு மாறாக சாம்சங் கட்டிடம் மட்டும்தான் அங்கே இருக்கிறது. ஆனால் சாம்சங் தொழிலாளிகள் பக்கத்திலே இருக்கிறார்கள், எச்ஆர்கள் இருக்கிறார்கள். எச்ஆர்கள் மேய்ப்பதற்கான தொழிலாளிகள் அங்கே இல்லை. எந்திரங்கள் இருக்கிறது, ஆனால் எந்திரங்களை இயக்குகிற அதைவிட நவீன இயற்கை எந்திரம் இங்கே இருக்கிறது. அதனால் தான் ஏசி வரவில்லை, பிரிட்ஜி வரவில்லை, எதுவும் வரவில்லை. பட் நம்முடைய இந்த போராட்டத்தினை மேலும் உற்சாகமாக கொண்டு செல்வதற்காக சிஐடி அகில இந்திய செயலாளர்கள் ஒருவரும் தொழிலாளர் பிரச்சனை குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருப்பவருமான தோழர் சுதீப் தத்தா அவர்கள் நம்முடைய போராட்டத்திலே வருகை புரிந்திருக்கிறார். அவரை நீங்கள் கைத்தட்டி வரவேற்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நேற்றும் வருகை புரிந்து இன்றும் வருகை புரிந்துள்ள சிஐடி தமிழ்நாடு செயலாளர்கள் ஒருவரான தோழர் கோபிகுமார் நம்முடைய இப்போது மீண்டும் வருகை புரிந்திருக்கிறார். இன்று மாலை சிஐடி தமிழ் மாநில பொதுச் செயலாளர் தோழர் சுகுமாரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். இன்னும் பலர் வருவார்கள். போராட்டத்தினுடைய நடவடிக்கைகளை முடிவு காண்பதற்காக இருங்காட்டுக்கோட்டை தொழிலாளர் துறை நம்முடைய பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறது. பன்னெண்டு மணிக்கு பேச்சுவார்த்தை. நேற்றுக்கு நடந்த போராட்டத்தை என்ன நடக்குதுன்னு பார்த்திருந்தவங்களாம் என்ன நடக்கிறது என்பதனை எல்லா விதமான மேகசினும் விஷுவல் மீடியா உட்பட டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. புதிய தலைமுறை, சன் தொலைக்காட்சி, தமிழ் செவன், டி கபீர், இன்னும் பல்வேறு மீடியாக்கள், பல்வேறு ஆங்கில ஆன்லைன் பத்திரிகைகள் எல்லாம் நம்முடைய செய்தியை கொண்டு சென்றிருக்கிறார்கள். நான் நம்முடைய சங்கத்தை அமைத்தவுடன் இந்த போராட்டம் துவங்கிய பிறகும் சொன்னேன், சாம்சங் தொழிலாளர்கள் உள்ளே இருக்கிற வரையில் தான் அது அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்.
நாம் வெளியே வந்துவிட்டால், சிஐடி தலைமையில் வெளியே வந்தால் அது உலகம் பேசும் பொருளாக மாறிவிடும் என்று நான் சொன்னேன். இப்பொழுது பேசும் பொருளாக மாறிவிட்டது. இதுவரையிலும் இந்த மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து தொடங்கிய ஊண்டா ஸ்ட்ரைக்காக இருக்கலாம், நோக்கியாவுடைய வேலைநிறுத்தமாக இருக்கலாம், ஐம்பத்தி மூன்று நாள் நடைபெற்ற பாஸ்கானுடைய வேலைநிறுத்தமாக இருக்கலாம், எண்பத்தி ஐந்து நாள் நடைபெற்ற நோக்கியா சீமென்ஸ், பதினைந்து நாட்கள் போராட்டங்களை மேற்கொண்ட பிஒய்டி, இது போன்ற எண்ணற்ற போராட்டங்கள். இதுவரையில் இந்த போராட்டங்கள் எல்லாம் கூட தமிழ்நாடு அரசாங்கம் தலையிட்டது.